2 வாரத்துக்கு முன்னால் நெவாடா பாலைவனத்தில் அமைந்திருக்கும் அமெரிக்க இராணுவத்தின் அதிரகசிய விமான பரிசோதனை மையத்தில் ஒரு புதிய ரேடார் எச்சரிக்கை ஒலித்தது. Unknown target crossing Mach 2.5, signature not matching F-22 or F-35. அதாவது மாக் 2.5 வேகத்தில் ஒரு அடையாளம் தெரியாத இலக்கு பறக்கிறது. அதன் ரேடார் கையொப்பம் F-22 அல்லது F-35 உடன் பொருந்தவில்லை. அடுத்த நிமிடமே அந்த டிஸ்பிளேயில் தோன்றியது இந்திய கொடி பொறிக்கப்பட்ட ஒரு விமானத்தின் பிம்பம். ஆமாம், உலகின் மிக வேகமான போர் விமானம் இப்போது இந்தியாவிடமிருக்கிறது. அதுவும் அமெரிக்காவின் எதிர்பாராத தருணத்தில் அவர்களது ரேட்டாரை மீறி. இனி என்ன நடந்தது தெரியுமா? வாருங்கள், இந்த வியத்தகு தொழில்நுட்ப பாய்ச்சலின் பின்னணியைப் பற்றி இன்னும் ஆழமாக பார்ப்போம். செக்ஷன் 1, வேகத்தின் அரசியல். ஒரு போர் விமானத்தின் முதல் சூப்பர் பவர் என்ன? சந்தேகமே இல்லாமல் வேகம்தான். நவீன வான்வழிப் போரில் ஒரு விமானத்தின் வேகம் என்பது வெறும் எண் அல்ல. அது தப்பிக்கும் வாய்ப்பு, தாக்குதல் திறன் மற்றும் உயிர் பிழைக்கும் வாய்ப்பு போன்றவற்றை தீர்மானிக்கும் ஒரு முக்கிய காரணியாகும். உலகின் முன்னணி போர் விமானங்களை பார்த்தால், அமெரிக்காவின் அதிநவீன F-22 Raptor Mach 2.25 வேகத்தில் பறக்கிறது. சீனாவின் J-20 Mach 2.2 வேகத்தையும், ரஷ்யாவின் Su-57 Mach 2 வேகத்தையும் எட்டுகின்றன. ஆனால் இதையெல்லாம் தாண்டி மாக் 2.8 என்ற அபார வேகத்தை தொட்டுவிட்டது ஹால் டிஆர்டிஓ கூட்டணியின் நவீன டெமான்ஸ்ட்ரேட்டர், இன்னும் அதிகாரப்பூர்வமாக பெயர் சூட்டப்படாத ப்ராஜெக்ட் ஸ்டார்பல். இந்த நிகழ்வு அமெரிக்க விமானப்படையை அதிர வைத்ததற்கான முதல் காரணம் இதுதான். அவர்களின் ரேடார் அல்காரிதம் இந்திய விமானத்தை தடுக்க 0.3 வினாடி தாமதமானது. வான்வழிச் சண்டையில் ஒரு வினாடியின் நூறில் ஒரு பங்கு கூட மரணத்திற்கும் வாழ்க்கைக்கும் இடையே உள்ள வித்தியாசமாக இருக்கும். எதிரி விமானம் ஒரு இமைக்கும் நேரத்திற்குள் மறைந்துவிட்டால் அதை எதிர்கொள்வது கிட்டத்தட்ட சாத்தியமற்றது. இந்த தாமதம் ஒரு நவீன ஏரியல் சண்டையில் தோல்விக்கே வழிகாட்டும் என்பதை அவர்கள் உணர்ந்தார்கள். இந்த வேகம் இந்தியாவிற்கு ஒரு பெரிய மூலோபாய நன்மையை அளிக்கிறது. ஏனெனில் இது எதிரி எல்லைக்குள் ஊடுருவி துல்லியமான தாக்குதல்களை நடத்தி பாதுகாப்பாக வெளியேற அனுமதிக்கிறது. இந்த வேகப் பாய்ச்சலுக்கு முன் இந்தியாவின் வான்படை எப்படி இருந்தது? நம்மிடம் தேஜாஸ் லைட் காம்பாட் விமானங்கள் இருந்தன. அவை மாக் 1.6 வேகத்தில் பறக்கக்கூடியவை. பிரான்சிடமிருந்து வாங்கப்பட்ட ரஃபேல் விமானங்கள் மாக் 1.8 வேகத்தை எட்டும். இவை இரண்டுமே அவற்றின் பிரிவில் சிறந்த போர் விமானங்கள் என்பதில் சந்தேகமில்லை.
தேஜாஸ் இந்தியாவின் உள்நாட்டுத் திறனை நிரூபிக்கும் ஒரு பெருமைக்குரிய சாதனை. ரஃபேல் அதன் பன்முகத் திறன்களுக்காக பாராட்டப்பட்டது. ஆனால் எதிரிகளின் நவீன ஸ்டெல்த் பிளாட்ஃபார்ம்களை நேரடியாக எதிர்க்க இந்த வேகம் போதாது என்பது ஒரு கசப்பான உண்மை. மேலும் வெளிநாட்டு ஸ்பேர் பார்ட் கிடைக்கும் நேரத்தில் மட்டுமே அப்கிரேட் செய்யும் நிலை இந்தியாவை தொழில்நுட்ப ரீதியாக ஒரு சார்பு நிலையில் வைத்திருந்தது. இந்த நிலை இந்தியாவின் தேசிய பாதுகாப்புக்கும் தொழில்நுட்ப இறையாண்மைக்கும் மிகப்பெரிய சவாலாக இருந்தது. இந்த குறைபாட்டை ஆழமாக உணர்ந்ததால்தான் 2018இல் DRDO, Defence Research and Development Organisation, Hyper Speed Aero Structure என்ற குறியீட்டு திட்டத்தை உருவாக்கியது. இது ஒரு தொலைநோக்கு திட்டம், இந்தியாவின் பாதுகாப்புத் தேவைகளை எதிர்காலத்திற்கு ஏற்ப மாற்றும் நோக்கத்துடன் தொடங்கப்பட்டது. பல ஆண்டுகளாக இந்த திட்டத்தின் கீழ் இந்திய விஞ்ஞானிகளும் பொறியாளர்களும் இரவு பகல் பாராமல் உழைத்தார்கள். அவர்களின் கடின உழைப்பு, விடாமுயற்சி மற்றும் தேசப்பற்றுதான் இப்போது ஸ்டார்பல் என்ற அற்புதமான ரூபத்தில் வெளிவந்திருக்கிறது. இது வெறும் ஒரு விமானம் அல்ல, இந்தியாவின் தொழில்நுட்ப சுயசார்புக்கான ஒரு அசைக்க முடியாத சான்று. இந்தியாவின் AMCA, Advanced Medium Combat Aircraft திட்டமும் இதே நோக்கத்துடன் உருவாக்கப்பட்ட ஒரு ஐந்தாம் தலைமுறை போர் விமானமாகும். இது இந்தியாவின் உள்நாட்டுத் திறனை மேலும் வலுப்படுத்துகிறது. அந்த வரலாற்றுச் சிறப்புமிக்க நாள் 2023 டிசம்பர் மாதத்தில் வந்தது. ஹைதராபாத்தில் உள்ள ஹால் ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் லிமிடெட் விமான ஆலையில் இரவு 11 மணி. வழக்கமாக பரபரப்பாக இயங்கும் தொழிற்சாலை அந்த இரவு அமைதியாக இருந்தது. விளக்குகள் அணைக்கப்பட்டு ஒரு புதிய ஏரோஷெல் வெளியே கொண்டு வரப்பட்டது. அது வெறும் ஒரு உலோகம் மற்றும் கார்பன் கலவை அல்ல, அது இந்தியாவின் எதிர்காலத்திற்கான ஒரு ரகசிய திருப்புமுனை. இந்த விமானத்தில் மூன்று புரட்சிகரமான தொழில்நுட்பங்கள் முதன்முறையாக ஒன்றாக இணைந்தன. Scramjet ramjet hybrid engine, Scramjet ramjet hybrid engine. இது ஒரு தனித்துவமான இயந்திரம். மாக் 2.8 வரை பறக்கும்போது எரிபொருள் சுருக்கத்தை 30% குறைக்கிறது. ஒரு ஸ்கிராம்ஜெட் என்ஜின் என்பது சூப்பர்சோனிக் வேகத்தில் செயல்படும்போது வளிமண்டலக் காற்றை எரிபொருளுடன் கலந்து எரித்து உந்து சக்தியை உருவாக்குகிறது.
இந்த ஹைபிரிட் வடிவமைப்பு விமானம் குறைந்த வேகத்தில் இருக்கும்போது ராம்ஜெட் மோடிலும் அதிவேகத்தில் ஸ்க்ராம்ஜெட் மோடிலும் செயல்பட உதவுகிறது. இதனால் எரிபொருள் செயல்திறன் அபரிமிதமாக அதிகரிக்கிறது. இது ஒரு சிக்கலான தொழில்நுட்பம். இதில் இந்தியா அடைந்த வெற்றி உலகை வியப்பில் ஆழ்த்தியுள்ளது. Carbon titanium tube wing, carbon titanium tube wing. இந்த புதுமையான இறக்கை வடிவமைப்பு விமானத்தின் எடையை 1.2 டன் குறைத்தது. எடை குறைவதால் விமானத்தின் வேகம் 0.4 மாக் அதிகரித்தது. கார்பன் ஃபைபர் மற்றும் டைட்டானியம் போன்ற இலகுரக ஆனால் வலிமையான பொருட்கள் விமானத்தின் ஒட்டுமொத்த செயல்திறனை மேம்படுத்தி அதிக வேகத்தையும் சிறந்த சூழ்ச்சித் திறனையும் வழங்குகின்றன. பிளாஸ்மா ஸ்டெல்த் கோட்டிங் இதுதான் ஸ்டார்பலின் மிக முக்கியமான அம்சங்களில் ஒன்று. ரேடார் கிராஸ் செக்ஷன் RCS 0.0001 metre சதுரம் ஆக குறைக்கப்பட்டது. இது F-35 ஐ விட 10 மடங்கு சிறியது. பிளாஸ்மா ஸ்டெல்த் என்பது விமானத்தைச் சுற்றிலும் அயனியாக்கப்பட்ட வாயுவை பிளாஸ்மா உருவாக்குவதன் மூலம் ரேடார் அலைகளை உறிஞ்சி அல்லது சிதறடித்து விமானத்தை ரேடாருக்கு கிட்டத்தட்ட கண்ணுக்குத் தெரியாததாக்கும் ஒரு தொழில்நுட்பமாகும். இது ஒரு செயலில் உள்ள ஸ்டெல்த் தொழில்நுட்பம், ஆக்டிவ் ஸ்டெல்த் டெக்னாலஜி. இது எதிரி ரேடார்களுக்கு ஒரு பெரும் சவாலாக அமைகிறது. இந்த மூன்று தொழில்நுட்பங்களும் ஒன்றாகச் சேர்ந்ததால் உருவான விமானம் நம்ப முடியாத ஒரு சாதனையை நிகழ்த்தியது. 45 நிமிடத்தில் லடாக்கிலிருந்து அந்தமான் வரை பறந்து பார்வையிட முடிந்தது. ரஃபேல் விமானத்திற்கு இந்த தூரத்தைக் கடக்க 2 மடங்கு நேரம் தேவைப்படும். இந்த வேகம் மற்றும் ஸ்டெல்த் திறன் இந்தியாவின் பாதுகாப்புக்கு ஒரு புதிய பரிமாணத்தை வழங்கியுள்ளது. இந்தியா உருவாக்கிய ஸ்டார்பல் விமானம் ஏன் அமெரிக்காவை இவ்வளவு அதிர்ச்சிக்குள்ளாக்கியது? பல காரணங்கள் இருக்கின்றன. முதலாவதாக விலை. F-35 ஒரு யூனிட்டின் விலை சுமார் 8 கோடி டாலர்கள். ஆனால் ஸ்டார்பலின் டெமோ யூனிட் 4.2 கோடி டாலர் மட்டுமே, அதாவது பாதி விலையில். ஆனால் வேகம் 25% அதிகம். இந்த விலைப்போட்டி அமெரிக்காவின் பாதுகாப்புத் துறைக்கு ஒரு பெரிய சவாலாக அமைந்தது. F-35 இன் அதிக செலவு, பராமரிப்புச் செலவுகள் மற்றும் அமெரிக்காவின் கடுமையான ஏற்றுமதி கட்டுப்பாடுகள் ஆகியவை ஏற்கனவே பல நாடுகளை வேறு மாற்று வழிகளை தேடத் தூண்டின.
இந்த சூழ்நிலையில் இந்தியா குறைந்த விலையில் மேம்பட்ட செயல்திறனுடன் ஒரு விமானத்தை உருவாக்குவது அமெரிக்காவிற்கு ஒரு பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. அது மட்டுமல்ல, ஸ்கிராம்ஜெட் தொழில்நுட்பம் அமெரிக்காவிடம் இன்னும் முழுமையாக பரிசோதனையில்தான் உள்ளது. ஆனால் இந்தியா ஏற்கனவே அதை பறக்கவிட்டு காட்டிவிட்டது. இது இந்தியாவின் தொழில்நுட்பத் திறனை உலக அரங்கில் நிரூபித்தது. பிளாஸ்மா ஸ்டெல்த் தொழில்நுட்பத்திலும் இந்தியா அடைந்த முன்னேற்றம் அமெரிக்காவிற்கு மிகுந்த கவலையை அளித்தது. இந்த தொழில்நுட்பங்கள் பொதுவாக அமெரிக்கா போன்ற வல்லரசுகளுக்கு மட்டுமே சாத்தியம் என்று கருதப்பட்டன. இதனால் அமெரிக்க இராணுவ ஆய்வுக்குழு 2024 பிப்ரவரியில் டெல்லிக்கு நேரில் வந்து பார்வையிட்டது. அவர்களின் ரிப்போர்ட் ஒரு வாக்கியத்தில் சொல்லியது: இந்தியாவின் ஹைபர் ஸ்பீட் டெமான்ஸ்ட்ரேஷன் எங்கள் நெக்ஸ்ட் ஜென் டைம்லைனை மீளாய்வு செய்யத் தூண்டுகிறது. அதாவது, இந்தியாவின் இந்த முன்னேற்றம் அமெரிக்காவின் அடுத்த தலைமுறை போர் விமானத் திட்டங்களை மறுபரிசீலனை செய்ய வேண்டிய கட்டாயத்தை ஏற்படுத்தியுள்ளது. இது இந்தியாவின் பாதுகாப்புத் துறைக்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய அங்கீகாரம். ஸ்டார்பல் விமானத்தின் வருகை இந்திய விமானப்படையின் IAF தந்திரோபாயங்களை மாற்றி அமைத்துள்ளது. இப்போது புதிய டாக்ட்ரின் இதுதான்: அதிக விரைவில் எதிரியை தொட்டு வெளியேறு. இது வெறும் வேகம் மட்டுமல்ல, துல்லியமான தாக்குதல் மற்றும் எதிரியின் எதிர்வினைக்கு வாய்ப்பளிக்காத ஒரு மூலோபாயம். இந்த மாற்றம் இந்திய விமானப்படையின் செயல்பாட்டுத் திறனை பல மடங்கு அதிகரித்துள்ளது. 2025க்குள் 120 யூனிட்கள் உற்பத்தி செய்ய இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இது இந்தியாவின் பாதுகாப்புத் துறையில் சுயசார்பு அட்மானிர்பர்ட்டா அடைவதற்கான ஒரு பெரிய படியாகும். உள்நாட்டு உற்பத்தியின் மூலம் இந்தியா வெளிநாட்டுச் சார்பை குறைத்து தனது சொந்த தேவைகளை பூர்த்தி செய்ய முடியும். இதனுடன் ஏர் டு ஏர் ஏவுகணை ஆஸ்ட்ரா MK3 இப்போது காண்டிவா என்று அழைக்கப்படுகிறது. 160 கிலோமீட்டர் ரேஞ்ச் இணைக்கப்பட்டால் ஒரு ஸ்டார்பல் ஜெட் 400 கிலோமீட்டர் வட்டத்தில் எதிரி விமானங்களை நேரடியாக டிராக் செய்யும் திறன் பெறும். இந்த ஏவுகணை மாக் 3க்கும் அதிகமான வேகத்தில் இலக்குகளை தாக்கக்கூடியது. இது இந்திய விமானப்படைக்கு ஒரு மிகப்பெரிய வான் மேலாதிக்கத்தை வழங்கும். பாகிஸ்தான் எல்லைக்கு அருகே நடந்த சமீபத்திய டெமோவில் ஸ்டார்பல் தனது திறனை நிரூபித்தது. வெறும் 90 நொடிகளில் 65 கிலோமீட்டர் தூரத்திலிருந்து டார்கெட்டை லாக் செய்து சிமுலேட்டட் ஷூட் செய்தது. இது ஒரு புதிய இந்திய விமானப்படை ரெக்கார்ட். இந்தச் செயல்பாடு ஸ்டார்பலின் அதிவேகம், மேம்பட்ட ஏவியோனிக்ஸ் மற்றும் ஆயுத அமைப்புகளின் ஒருங்கிணைந்த செயல்திறனை எடுத்துக்காட்டுகிறது.
இது இந்தியாவின் பாதுகாப்பு திறனை பல மடங்கு அதிகரித்து பிராந்தியத்தில் ஒரு புதிய சமநிலையை உருவாக்கியுள்ளது. சிடிஏ இடையில் சிறிய அப்டேட். இந்த மாதிரி உள்நாட்டு தொழில்நுட்ப செய்திகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை ஃபாலோ பண்ண மறக்காதீங்க. அப்போதான் அடுத்த எபிசோட் உடனே உங்கள் ஹோம் ஃபீட்ல வரும். இந்தியன் டெக்னாலஜி பத்தி இன்னும் நிறைய தெரிஞ்சுக்கணும்னு ஆர்வமா இருக்கீங்களா? தொடர்ந்து இணைந்திருங்கள். ஸ்டார்பலின் அடுத்த கட்டமாக ஒரு நேவல் வேரியன்ட் உருவாக்கப்படுகிறது. இது இந்திய கடற்படைக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். இதில் கேடபல்ட் லான்ச் அம்சம் இருக்கும். அதாவது விமானம் கப்பலிலிருந்து அதிவேகமாக ஏவப்படும். மேலும் மடிக்கக்கூடிய இறக்கைகள், ஃபோல்டேபிள் விஞ்சஸ் இருக்கும். இது விமானம் தாங்கிக் கப்பல்களில் சேமிக்க வசதியாக இருக்கும். எல்லாவற்றிற்கும் மேலாக கம்பீரமான மாக் 3 குரூஸ் வேகத்தை எட்டுவது இதன் லட்சியம். இந்தோ பசிபிக் பிராந்தியத்தில் காரியர் பேஸ்ட் ஆபரேஷன்களுக்கு, கேரியர் பேஸ்ட் ஆபரேஷன்ஸ், இது ஒரு கேம் சேஞ்சர் ஆகும். இந்த பிராந்தியம் உலக பொருளாதாரத்திற்கும் பாதுகாப்புக்கும் மிகவும் முக்கியமானது. அமெரிக்காவின் FA-18 Super Hornet naval strike version இதுவரை மாக் 1.8 மட்டுமே. ஆனால் ஸ்டார்பல் நேவல் வெர்ஷன் மாக் 2.4 இலக்கை நெருங்குகிறது. இந்த அதிவேகம் இந்திய கடற்படைக்கு வான்மேலாதிக்கத்தில் ஒரு பெரிய நன்மையை வழங்கும். இதன் விளைவாக அமெரிக்க கடற்படை இந்தியாவுடன் ஜாயிண்ட் டெவலப்மெண்ட் பேச்சுவார்த்தையை ஆரம்பித்துள்ளது. இது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய அங்கீகாரம். ஒரு காலத்தில் ஆயுதங்களை இறக்குமதி செய்த இந்தியா இப்போது உலக வல்லரசுகளுடன் இணைந்து பாதுகாப்பு தொழில்நுட்பங்களை உருவாக்கும் நிலைக்கு உயர்ந்திருக்கிறது. இந்தியாவின் Down Engine Deck Based Fighter DETBF திட்டமும் இதே திசையில் பயணிக்கிறது. உள்நாட்டு விமானம் தாங்கிக் கப்பல்களுக்கான போர் விமானங்களை உருவாக்குகிறது. கன்க்ளூஷன்: இந்தியாவின் ஸ்டார்பல் விமானம் வெறும் ஒரு வேகக் கதை மட்டுமல்ல. இது நம்முடைய தொழில்நுட்ப சுயநிர்ணயத்தின் புதிய அத்தியாயம். அமெரிக்காவை அதிர வைத்தது என்பது வெறும் ஒரு ஹெட்லைன். அதன் பின்னால் இருக்கும் பலம் நம் இன்ஜினியர்கள் இரவு பகல் பாராமல் உழைத்த உழைப்பு. அவர்களின் கனவு, அவர்களின் வியர்வை, அவர்களின் தேசப்பற்றுதான் இந்த சாதனையை சாத்தியமாக்கியது. இனி எதிரிகள் மட்டுமல்ல, நட்பு நாடுகளும் இந்தியாவின் விமானத் தொழில்நுட்பத்தை நம்பத் தொடங்கியுள்ளன. இது ஆத்ம நிர்பர் பாரத் கனவின் ஒரு மிகப்பெரிய வெற்றி. இந்தியா ஒரு தொழில்நுட்ப வல்லரசாக உருவெடுத்து வருகிறது என்பதற்கு இது ஒரு தெளிவான சான்று. உங்களுக்கு இந்த வளர்ச்சி எப்படி இருக்கிறது? கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்தியாவின் அடுத்த பிக் டெக் லீப் எது என நீங்கள் நினைக்கிறீர்கள்? அடுத்த வீடியோவில் சந்திப்போம். வருக.